ஓம் சக்தி. திருநேமம் அன்னை மாகாளத்து காலாப்பிடாரியே போற்றி, ஏகௌரி அம்மனே போற்றி போற்றி. தமிழக வரலாற்றில் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிப்பவர்கள் அன்னை படாரி. அதுபோல சோழ வளநாட்டில் படாரியினுடைய ஆதிக்கம் மிகவும் அதிகம். சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், முத்தரையர்கள் இவர்களெல்லாம் போர்க்களத்திற்கு செல்லுகின்ற போது அன்னை படாரியை, கொற்றவை படாரியை பூஜை செய்து வழிபாடு செய்து அவருடைய ஆசி பெற்று போர்க்களத்தில் சென்று எதிரிகளை வென்றெடுத்து தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் போர்க்களத்திற்கு செல்லுகின்ற போதே காலாப்பிடாரியிடம் வாகைப்பு சூடிக்கொண்டு அந்த தாய் ஆசியோடு வாகைப்பு சூடிக்கொண்டு போர்க்களத்தில் சென்று வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் அன்னை படாரியினுடைய ஆசி பெற்றவர்கள். அதுபோல தமிழகத்தில் நல்லாட்சி வளர வேண்டும், அருளாளர் ஆட்சி வளர வேண்டும், ஆன்மீகம் தழைக்க வேண்டும், அன்பு ஓங்க வேண்டும், தர்மம் நிலைக்க வேண்டும், அதர்மம் அழிக்கப்பட வேண்டும் என்றால் அன்னை படாரியினுடைய ஆசி நமக்கு வேண்டும். இங்கே இருக்கின்ற படாரி சுவாமி மலையிலே மேற்கு பகுதியிலே வடக்கு நோக்கி வயல்வெளியிலே அமர்ந்திருக்கின்றாள். இவள் கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டோ நான்காம் நூற்றாண்டோ முற்பட்ட சங்ககால கொற்றவை பிடாரி ஏகௌரி அம்மன் என்று அழைக்கப்படுகின்றவள். மிகவும் புன்னகையோடு தலை தலையை சற்று தாழ்த்தி சிரித்த முகத்தோடு இங்கே வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றாள். ராஜகுல மாதா, பேரரசர்கள் வணங்கிய தெய்வம் அன்னை கொற்றவை படாரி ஏகௌரி அம்மன். இந்த தாயை இன்றைக்கு நாங்கள் வணங்கியிருக்கின்றோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு தான் இந்த தாயை இருக்கிற இடம் எங்களுக்கு தெரிந்து இந்த இடத்திற்கு வந்து இந்த ராகு காலத்திலே நாங்கள் வழிபட்டு, ஏன் வழிபடுகின்றோம்? திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கின்ற நேமத்திலே சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்படையார் ஆலயம் மீண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தாயிடத்திலே நாங்கள் வழிபட்டு பணிந்து ஆசி பெற்று எவ்வித தடையுமின்றி அனைத்து மக்களும் வழிபடுகின்ற ஒரு புனித தலமாக, ஆன்மீக தலமாக நேமம் திருநேமம் வர வேண்டும். அதற்கு ராஜகுல மாதா ஏகௌரியம்மன் காலாப்பிடாரி ஆசியும் வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சுவாமி மலையில் இருக்கின்ற முருகனை வணங்கி என்னை படாரியிடம் ஆசி பெற்று அந்த திருப்பணியை துவக்கியிருக்கின்றோம். அந்த திருப்பணிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் தர வேண்டும். அனைத்து தரப்பு சமுதாய மக்களும் அந்த நேம மாகாளத்து காலாப்பிடாரியை தரிசனம் செய்ய வர வேண்டும். தமிழகத்திலே அருளாளர்கள் ஆட்சி மலர வேண்டும். யார் ஆள வேண்டும் என்பதை அந்த ராஜகுல மாதா தீர்மானித்தால் அன்றைய தினம் மீண்டும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்ற கலியுகத்திலே அந்த தாயை நாம் மீட்டுருவாக்கும் என்ற படையிலே நாம் மீண்டும் கட்டமைக்க கட்டமைப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் உங்களுடைய உதவி வேண்டும், அரசாங்கத்தினுடைய உதவி வேண்டும், நல்லோர்கள் உதவி வேண்டும். தமிழகத்தில் அருளாளர்கள் ஆட்சி மலர வேண்டும், அன்பு செழிக்க வேண்டும், பக்தி ஓங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த தாயை வணங்குகின்றோம்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, இந்த திருப்பணிக்கு உங்களால் இயன்ற ஒத்துழைப்பினை தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு சுவாமி மலையில் இருக்கின்ற இந்த ஏகௌரி அம்மன் தாயுடைய திருப்பாதத்தை பணிந்து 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 வரம் பெற்று திருநியமம் சப்தக்கன்னியர் வாகாலத்து காலாப்படாரை திருப்பணியை தொடங்குகின்றேன். தாயே, அனைத்தும் உன் செயல். நீயே அந்த திருக்கோயிலை கட்டித்தர வேண்டும், மக்களை ஒன்றுபடுத்தி தர வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமச்சிவாய.